சகோதர சகோதரி தமிழர்களே, வணக்கம். வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம், அதாவது தமிழர்கள். வந்தவரால் படுகொலையாகும் தமிழகம், அதாவது தமிழர்கள். குறள்: எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்ந்நன்றி கொன்ற மகற்கு. விளக்கம்: எந்த அறத்தை மறந்தார்க்கும் வாழ்வு உண்டு. ஆனால் ஒருவர் செய்த உதவி அறத்தை மறந்தார்க்கு வாழ்வு இல்லை. வெளிநாட்டு மதமக்களே, தாங்கள் எந்த அறத்தை கொன்றாலும் தங்களுக்கு தங்களுடைய இறை அருள் கிடைக்கும். ஆனால் வெளிநாட்டு மதமக்களே, தங்களுக்கு தமிழர்கள் செய்த தாங்கள் தமிழ்நாட்டில் வாழும் உதவி அறத்தை மறந்து தாங்கள் தமிழர்களை படுகொலை செய்து கொன்றால் தங்களுக்கு எந்த இறையருளும் எந்த பிறவியிலும் கிடைக்காது. சகோதர சகோதரி தமிழர்களே, நம்மை நாமே காக்க, நம் வாரிசுகளை நாமே காக்க இந்தியாவில் சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர் போன்ற சட்டங்கள் அவசியம் தேவை. சகோதர சகோதரி தமிழர்களே, நன்றி, வணக்கம்.